அவர் சாட்டையா இருக்கட்டும், சாட்டை இல்லாம இருக்கட்டும், எல்லாரும் சார் இந்த நாட்டுல பேச்சுரிமைன்றது எல்லாருக்குமே இருக்கு. நான் வந்து யானை, அவங்க யானை, இந்த யானை எல்லாம் சேர்ந்து போர் புரியுது. அதனால சாட்டை முருகனுடைய அந்த யானை கதையெல்லாம் வேணா குழந்தைகளுக்கு வேணா அது ரசிக்கக்கூடிய அளவில் இருக்கலாம், வேணா கேட்கலாமே தவிர அது அதுல எந்த அரசியலும் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. மக்கள் தான் எல்லாத்திற்கும் எஜமானர்கள். அரசியலிலும் சரி, பொது வாழ்க்கையிலையும் சரி, மக்களுடைய ஆதரவுன்றது தான் முக்கியமானது. யாருக்கு மக்கள் ஆதரவு இருக்கோ அவங்க தானே வந்து தலைவர்களாக உருவாக்க முடியும். இப்போ ஒரு அரசியல் கட்சி தொடங்குறது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது பெரிய விஷயம் அல்ல. நிறைய பணம் இருக்கு, சினிமாவில் நடிச்சு நிறைய பணம் சம்பாதிச்சு வச்சிருக்கேன், அதனால கட்சி தொடங்கலாமா? அப்படி இல்லை. அவரு கட்சி தொடங்கக்கூடிய உரிமை அவருக்கு இருக்கு. அவர் கட்சி தொடங்கியிருக்காரு. மக்கள் வந்து அவரை எந்த அளவு ஆதரிக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான். திமுக கூட கிராஃப் கீழே தான் வருது, பாரதிய ஜனதா கிராஃப் உயர்ந்துட்டே வருது. இந்த இரண்டு கட்சிகள் பற்றி தான் மக்கள் பேசுகிறார்கள். அது எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஒரு கட்சி புலியை வச்சிருக்கோம், ஒரு கட்சி வந்து யானையை வச்சிருக்கோம், ஒரு கட்சி பூனையை வச்சிருக்கோம். அந்த விலங்குகள் வந்து கோர்ட்ல கேஸ் போடுற வரைக்கும் என் படத்தை என்னுடைய லாயல்ட்டி நான் வந்து பெர்மிஷன் கொடுக்காம நீங்க ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த விலங்கு வந்து கேட்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது. விலங்குகள் கேட்க போறது இல்லைன்ற தைரியத்துல ஒருத்தர் ஒன்று கேட்கலாம், அதுக்கு பதில் சொல்லலாம், நியாயம் இருக்கலாம், நியாயம் இல்லாமல் இருக்கலாம். அதனால விலங்குகளுடைய ஒரு உருவத்தை அவர் ஒரு கான்செப்ட்ல வச்சு கொண்டு வந்திருப்பாரு. அதை வந்து எதிர்க்கிறது, அதுக்கு பதில் சொல்றது, அதெல்லாம் அந்த கட்சிகளுக்கு இடையான விஷயமா தான் நான் பார்க்கிறேன். இதுல நம்ம மூன்றாவது கருத்துக்களை திணிக்க வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் எனக்கு தெரியல. அவங்க ஏன் கேஸ் கொடுத்தாங்க, ஏன் அவங்க அதை எதிர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து வந்து எந்த கட்சி கொடுத்துருக்காங்களோ, இப்போ நீங்க பகுஜன் சமாஜ் கட்சினாங்க, பகுஜன் சமாஜ் கட்சி வந்து அந்த கட்சி அவர்களுடைய நியாயங்களை அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்கன்னா கோர்ட்டில் எடுத்து வைக்க போறாங்க. கோர்ட்டு தான் அதுக்கு பதில் சொல்லணும். நம்முடைய கட்சி ரெண்டு கட்சிகள் இருக்கக்கூடிய கருத்துக்களில் நாம் ஒரு மூன்றாவது கருத்தை நம்ம சொல்ல முடியாது. நம்முடைய கருத்து என்ன, நாம் வந்து இவர்களுடைய யானை, இந்த பூனை, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பாரதிய ஜனதாவை வந்து எங்களுக்கு தாமரை ஒன்று தான் தெரியும். எங்களுடைய சின்னம் தாமரை. இந்த தாமரை சின்னம் மக்களிடத்துல பதிந்து போன ஆழமாக மனசுல நிலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சின்னம். தேசிய அளவுல, உலக அளவுல கூட பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அரசியல் கட்சி என்ற வகையில நம்முடைய தாமரை சின்னத்தை பற்றி தான் நாம இந்த தாமரை சின்னத்துக்கு மக்கள் வாக்களிப்பதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அதே சமயத்தில் இந்த யானை விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு கட்சி தொடங்கும் போது விமர்சனங்கள் வரும். விமர்சனங்கள் அவங்க எதிர்கொள்வாங்க, அதுக்கு பதில் சொல்லுவாங்க. நீதிமன்றம் போனால் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லும். அதுக்கு மேலான கருத்துக்களை சொல்வது ஒரு நாகரிகம் அல்ல என்று நான் சார், தாமரை சின்னம் வந்து இன்னைக்கு நேற்று கொடுத்ததில்லை. தாமரை சின்னம் வந்து பாரதிய ஜனதா காலகாலமாக தமிழ்நாட்டிலேயும் சரி, அகில இந்திய அளவிலேயும் சரி, எல்லா மாநிலங்களிலேயும் எத்தனையோ தேர்தல்களில் வந்து ஜனதாவுக்கு பிறகு பாரதிய ஜனதா தனியாக பாரதிய ஜனதா கட்சி உருவாகி அதற்கு பிறகு தொடர்ந்து தாமரை சின்னம்ன்றது தேசிய கட்சியாக, தாமரை சின்னம் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக நாடு முழுக்க இருக்கு.
இதை பற்றி யாரும் எதுவும் எந்த விஷயமும் சொல்லவும் இல்லை, சொல்லவும் வாய்ப்பும் கிடையாது. காரணம், இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனலாக ஒரு நிலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. அப்படி இருக்கும் பொழுது சீமான் அவருடைய கருத்து அல்லது வந்து பொதுவாக நடிகர்கள் அரசியல் கட்சி, நிறைய நடிகர்கள் அரசியல் கட்சிகள் தொடங்கி இருக்கிறார்கள். நானும் பார்த்திருக்கேன். பல நடிகர்கள், ஏகப்பட்ட நடிகர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காங்க. சில நடிகர்கள் அரசியல்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அது காரணம், அவங்க வந்து மக்களுக்கு பெரிய தொடர்ந்து சேவை பண்ணிட்டு வந்த தலைவர்களாக, நடிகர்களாக, அவங்க கட்சி தொடங்குவதற்கு முன்னாலேயே அவங்க நிறைய சர்வீஸ் எல்லாம் பண்ணி எம்ஜிஆர் அவர் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொன்னா மக்களுக்கு அவர் செய்த நல்ல காரியங்கள் நிறைய இருந்தது. ஆனா அதுக்கு பிறகு அதிமுகல வந்தவங்க எல்லாம் அப்படி தனிப்பட்ட முறையில மக்களுக்கு நன்மை செய்து வந்தாங்கன்னா இல்லை, அவருடைய நிழல்ல தான் நின்னாங்க. அவர் செய்துள்ள பணிகள், அவருடைய சேவைகள், அவருடைய தலைமை, அவருக்கு மக்கள் அவரை எப்படி ஏற்றுக்கொண்டார்கள், அதனுடைய தொடர்ச்சியாக தான் அதிமுக இருக்குமே தவிர அதிமுக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் ஒரு பெரிய மக்கள் தலைவரான்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. 100% அவர் ஒரு மக்கள் தலைவரே கிடையாது. அவர் ஒரு ஒரு என்ன நாங்க காரியகர்த்தான்னு சொல்லுவோம். அவர் வந்து ஒரு நிர்வாகி, அந்த கட்சியில ஒரு நிர்வாகி, அமைச்சராக இருந்தாரு, அப்படி வந்திருக்காரே தவிர இன்னைக்கு நீங்க அப்படி தலைவர் அப்படின்னு எடுத்து பார்த்தாச்சுன்னு அண்ணாமலைஜி அவர்களை சொல்லலாம். மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் இளைஞர்களால நாங்களா போய் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு நீங்க அண்ணாமலைஜி ஆதரிங்க, பாரதிய ஜனதா கட்சி ஆதரிங்க அப்படின்னு சொல்றோம். அதெல்லாம் இருக்கு. நரேந்திர மோடிஜி அவர்களுடைய திட்டங்களை நாங்க மக்கள்கிட்ட கொண்டு போறோம். இதெல்லாம் நாங்க காரியகர்த்தர்கள் செய்துட்டு இருந்தாலும் கூட அண்ணாமலை அவர்களை நோக்கி ஒரு பெரிய கூட்டம் வருது. நீங்க எங்க பார்த்தாலும் தெரியும், நிறைய படித்தவர்கள், இளைஞர்கள், சாமானிய மக்கள். ஒரு ஆட்டோ தொழிலாளி கூட நான் ஒரு கூட்டத்தில் கூட பேசுறேன், எனக்கு நல்லா தெரிஞ்ச ஆட்டோ, அவர் வந்து அண்ணாமலை அவர்கள் அவர் பேசக்கூடிய பேச்சை கேட்ட பிறகுதான் எனக்கு தூக்கமே வரும். டெய்லி அவர் பேச்சை கேட்பேன், அப்புறம் தான் தூக்கம் வரும் அப்படின்ற. அப்போ சாமானிய மக்கள், அவரை பார்த்திராத மக்கள், அவரை பார்த்து அவர் போல அவரிடத்துல ஒரு ஈர்ப்பு, அவருடைய தலைமை தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய உணர்வு கொண்ட ஒரு பெரிய கூட்டம் அவர் பால் வருகிறது. அது அவரே ஒரு தலைவர்னு சொல்லலாம். நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்றேன், அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேசுறேன். ஒரு தலைவர்ன்றது நான் என்ன தலைவர்னு சொல்றதுல எந்த பொருளும் இருக்காது. என்னால், என்னுடைய பணிகளால், என்னுடைய உழைப்பால் 10 பேர் ஈர்க்கப்பட்டு வந்தா மட்டும்தான் அவர் தலைவர்னு சொல்லிக்க முடியும். அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுல சமீப காலத்துல இருக்கக்கூடிய தலைவர்களில் முதன்மையானவராக இருக்கிறான்றது சத்தியத்திலே சத்தியம். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அவருடைய வயது, அவருடைய கல்வி தகுதி, அவருடைய உழைப்பு, இதெல்லாம் மக்கள் கண்கூட பார்க்கிறாங்க. சொன்னதே திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் தானாக உணர்ந்து கொள்ளக்கூடிய, படித்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். ரெண்டாவது அணுகுமுறை. ஏன் மக்கள் அவரை நோக்கி வருகிறார்கள் அப்படின்னு சொன்னா அவருடைய அணுகுமுறை. ஒருத்தரை கூட அவர் விடுறது கிடையாது. அவரை பார்க்க வர்றவங்களை யாரையுமே அவர் தவிர்க்கிறது கிடையாது. இவ்வளவு ஒரு நெருக்கடியான சூழ்நிலையும் ஒவ்வொருவருக்கும் அவர் வந்து கைகுலுக்கி ஒவ்வொருவரோடு பேசி ஒவ்வொருவருடைய அன்புக்கும் ஒரு ஆட்பட்டவராக அத்தனை பேரும் அன்பு கொள்ளத்தக்க ஒரு தலைவராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய, அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார்ன்றது தான் எல்லாத்துலேயும் சிறப்பு. ஏன்னா இந்த கட்சியினுடைய இயல்பே அப்படிதான். இந்த கட்சி வந்து சாமானிய மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு கட்சி, தியாகம் செய்யக்கூடிய கட்சி. அப்படி பார்த்தா வந்து இங்க இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய பெரிய தலைவர்கள், எவ்வளவு தியாகம் செய்த தலைவர்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறாங்க. அந்த தியாக சீலர்கள் அவர்களுடைய வழியில நம்முடைய இளம் தலைவராக, இளம் சிங்கமாக அண்ணாமலை அவர்கள் வலம் வருவது, அவர் தமிழகத்தினுடைய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து மற்ற அவங்கெல்லாம் இனிதான் எஸ்டாப்ளிஷ் பண்ணும். ஒரு குறுகிய காலத்துல தலைவரா மக்களால ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்னு தான் அவர் சொல்றாங்க. வேற வந்து மற்ற நடிகர்கள் எப்படி வருவாங்க, அவருக்கு என்ன மரியாதை இருக்குன்றதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். அவர்களுடைய செயல்பாடுகள் தான் பதில் சொல்லும். மக்கள் தான் எல்லாத்திற்கும் எஜமானர்கள். அரசியலிலும் சரி, பொது வாழ்க்கையிலையும் சரி, மக்களுடைய ஆதரவுன்றது தான் முக்கியமானது. யாருக்கு மக்கள் ஆதரவு இருக்கோ அவங்க தானே வந்து தலைவர்களாக உருவாக்க முடியும். இப்போ ஒரு அரசியல் கட்சி தொடங்குறது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது பெரிய விஷயம் அல்ல. நிறைய பணம் இருக்கு, சினிமாவில் நடிச்சு நிறைய பணம் சம்பாதிச்சு வச்சிருக்கேன், அதனால கட்சி தொடங்கலாமா? அப்படி இல்லை. அவர் கட்சி தொடங்கக்கூடிய உரிமை அவருக்கு இருக்கு. அவர் கட்சி தொடங்கியிருக்காரு. மக்கள் வந்து அவரை எந்த அளவு ஆதரிக்கிறாங்க அப்படின்றது, அவருடைய கொள்கை என்ன, அவர் எந்த அளவுக்கு ஒரு மக்களோட ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக வராரு சொல்லி பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் வந்து பெரிய வெற்றிடம் ஒன்றும் கிடையாது. அரசியல்ல இன்னைக்கு ரெண்டு கட்சிகளுக்கிடையே தான் போட்டி. ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான். திமுக கூட கிராஃப் கீழே தான் வருது, பாரதிய ஜனதா கிராஃப் உயர்ந்துட்டே வருது. இந்த இரண்டு கட்சிகள் பற்றி தான் மக்கள் பேசுகிறார்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடிஜி அவர்கள் பிரதமராக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி நான் முதல்ல சொன்ன மாதிரி பௌர்ணமி நிலவாக ஜொலித்து கொண்டு ஒரு அனலிஸ்ட் அப்படின்ற முறையில் என்ன நடக்கும், ஓட்டுக்கள் சிதறுமா, அவருக்கு என்ன ஓட்டு வரும் அப்படின்னு எல்லாம் பேசலாம். பேச்சுக்காக நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு இருக்கலாம். யதார்த்தம் என்ன? யதார்த்தம் வந்து யாரு கட்சி தொடங்கு, தமிழ்நாட்டில் எவ்வளவு பேர் கட்சி தொடங்கினாங்க, காணாமல் போயிருக்காங்க, எவ்வளவு கட்சிகள் காணாமல் போயிருக்கு. இவரோட பெரிய பெரிய நடிகர்கள்லாம் கூட கட்சி தொடங்கினாங்க, நிலைச்சு நின்னவங்களும் உண்டு, இல்லாம இருந்தவங்களும் உண்டு. அதனால இவருக்கு யாருடைய ஓட்டு வரும், மக்கள் இவருக்கு ஓட்டு போடுவாங்களா, இவருக்கு என்ன ஓட்டு வரும், இவருடைய ஃபாலோவர்ஸ் என்ன, இப்படின்ற விஷயங்கள்லாம் பதில் சொல்றது it is too early. ரொம்ப வந்து நம்ம ஏதோ பேசணுன்றதுக்காக பேசக்கூடாது. நாம வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நாம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஆக நமக்கு நம்முடைய விஷயம் இப்போ ஆல்ரெடி தமிழ்நாட்டில் ஒன்று வெற்றிடமோ புதிய புதிய கட்சிகள் வந்து இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு அவசியமோ இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை. இங்கே பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. இந்த பாரதிய ஜனதா கட்சியில எல்லாமே இருக்கு. இங்கே தலைமை இருக்கு, கேடர்ஸ் இருக்கிறாங்க, கட்சி அமைப்புகள் இருக்கு, சேவை மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்றதுக்காக ஒரு பெரிய ஒரு தலைவராக, மாபெரும் தலைவராக, உலகத்தினுடைய உக்ரைன்ல போய் அங்கே வந்து இறங்கி பேசிட்டு இருக்காரு நம்முடைய பிரதமர் மோடிஜி அவர். இப்படிப்பட்ட அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நல திட்டங்களை அவர் செயல்படுத்தி இருக்கார். இதையெல்லாம் மக்கள் மத்தியில இன்னும் கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்கு. மக்கள்கிட்ட ஓரளவு தான் போய் சேர்ந்திருக்க மாதிரி நினைக்கிறேன். வீடு கட்டி கொடுக்கறதுன்னா திமுக வீடு கட்டி கொடுக்குற மாதிரி அவங்க ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு பிரச்சாரத்தை, போலி பிரச்சாரத்தை பண்றாங்க. இன்சூரன்ஸ்னா அது வந்து அதோ திமுக பண்ற மாதிரி. அரசு ஆஸ்பத்திரிகளில் சாதாரணமானவர்கள் சிகிச்சை பெற போயாச்சுன்னா நம்முடைய மத்திய அரசாங்கத்தினுடைய ஈஸ்ராம் கார்டுகள்லாம் இருக்கு. அந்த கார்டுகள்லாம் எடுத்துட்டு போயாச்சுன்னா அந்த கார்டுகளை அவங்க வந்து உதாசீனப்படுத்துறாங்க. ஆயுஷ்மான் பாரத் எடுத்துட்டு போறாங்க. அந்த கார்டை உதாசீனப்படுத்துறது, அந்த கார்டு கீழே ஏதோ அதை தெரியாதபடி பண்ணி மறைக்கிறது. சாதாரண மக்களுக்கு வங்கிகளில் உதவிகள், வங்கி உதவிகள் செய்யறதுக்கு மத்திய அரசாங்கம் வந்து திட்டங்கள் தீட்டி செயல்படுத்திட்டு இருக்கு. வங்கிகள்கிட்ட போயாச்சுன்னா அவங்க ஏதாவது மாநில அரசாங்கம், அந்த அரசாங்கத்தினுடைய ஏதாவது அடையாள கார்டு அட்டைகள் தேவைப்படும். வியாபாரின்னா இருக்கலாம், எதா இருக்கலாம். அந்த அட்டைகளை வந்து கொடுக்காம இழுத்திருக்கிறது. இப்படி சில்மிஷ வேலைகள் இதெல்லாம். இது வந்து ஒரு நீண்ட கால ஒரு விஷயத்துக்கு, நீண்ட கால நன்மைக்கு, மக்களுடைய எதிர்காலத்திற்கு அது நல்லதல்ல. அவர் சொல்லிக்கிட்டோம், அவர் சாட்டையா இருக்கட்டும், சாட்டை இல்லாமல் இருக்கட்டும், எல்லாரும் சார் இந்த நாட்டில் பேச்சுரிமைன்றது எல்லாருக்குமே இருக்கு. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமையில பேச்சுரிமை, எழுத்துரிமை இதெல்லாம் இருக்கு. அவர் சாட்டை முருகனா இருக்கலாம், சாட்டை இல்லாத முருகனா இருக்கலாம், சாட்டை இல்ல பம்பரமா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு பேசக்கூடிய உரிமை அவங்க பேச்சுக்கு அவங்க தான் பொறுப்பு. ஆனா இந்த நான் வந்து யானை, அவங்க யானை, இந்த யானை எல்லாம் சேர்ந்து போராட போர் புரியுது. இங்கே வந்து மக்கள் பணின்றது இங்கே போராட்டம், அதாவது இரண்டு யானைகளுடைய சண்டை அப்படின்றதெல்லாம் உருவகப்படுத்தி பேச்சுக்கு வேணா நல்லா இருக்கலாம். நான் கூட மேடையில போனா மக்கள் ரசிக்கணும் அப்படின்றதுக்காக பேசலாம், மக்கள் ரசிக்கட்டும் அப்படின்னு பேசலாம். அந்த பேச்சுன்றது மக்கள் பெருசா எடுத்துக்கிறது இல்லை. இப்போல்லாம் மேடை பேச்சுக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை விட அந்த தலைவர், அந்த கட்சி என்ன சொல்லுகிறதுன்னு சொல்றது நீங்க ஒரே நிமிஷத்துல இன்னைக்கு மக்கள் மத்தியில போயிடுது. நீங்க ஒரு மேடை போட்டு பேசி எடுத்து அது போய் சேரணும்னா எவ்வளவு நேரம் ஆகுது? அதே சமயத்துல இன்னைக்கு சோசியல் மீடியாவும் சரி, தொலைக்காட்சிகளும் சரி, அடுத்த செகண்ட்ல எல்லா விஷயங்களையும் மக்கள்கிட்ட கொண்டு போயிடுறாங்க. அதனால இதெல்லாம் ரொம்ப ஒரு பழமையான விஷயங்கள். இந்த சின்னத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறது, அந்த சின்னத்தை பற்றி பேசுகிறது, அவங்க நான் இந்த சாதனைகள் பண்ணணும்னு சொல்லட்டும், நாங்க இந்த பாதையை நோக்கி, இந்த நோக்கத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம், எங்களுடைய லட்சிய பயணம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லட்டும். அதனால சாட்டை முருகனுடைய அந்த யானை கதையெல்லாம் வேணா குழந்தைகளுக்கு வேணா அது ரசிக்கக்கூடிய அளவில் இருக்கலாம், வேணா கேட்கலாமே தவிர அது அதுல எந்த அரசியலும் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு சொல்லி சில நடைமுறைகள், சிஸ்டம்ஸ், ப்ரொசீஜர்ஸ் இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வலுவாக இருக்கு. ஒரு கூட்டணியை அமைப்பது, அந்த கூட்டணியில யார் இடம்பெற வேண்டும் என்று தீர்மானிப்பது, யார் வேட்பாளர் என்று தீர்மானிப்பது, எல்லாத்துக்கும் இந்த கட்சியில சரியான சரியான சிஸ்டம்ஸ் இருக்கு, வழிமுறைகள் இருக்கு. இப்ப பார்லிமெண்ட்ரி போர்டு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாநில தலைவர், மாநில கோர் கமிட்டி இப்படிலாம் இருக்கு. தேசிய அளவில் இந்த அமைப்புகளை வழிநடத்தக்கூடிய தேசிய தலைமை இருக்கு. எல்லாம் இருக்கிறதுனால பாரதிய ஜனதா கட்சி யாரோட கூட்டணி வைக்கும், யாரோட கூட்டணி வைக்காது அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இருந்த இடத்துல நம்ம பேசிட முடியாது. அவ்வளவு எளிமையான ஒரு விஷயம் அல்ல. இது ஒரு பெரிய சப்ஜெக்ட், வாஸ்ட் சப்ஜெக்ட் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை. இதை பேசக்கூடியவர்களும் கட்சியினுடைய தலைவர்கள், கட்சியினுடைய மாநில தலைவர் பேசலாம், அல்லது தேசிய தலைவர் பேசலாம், கட்சியினுடைய அதிகாரபூர்வமாக கட்சி கருத்துக்களை பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் பேசலாம். அதனால இந்த விஷயம் கூட்டணி பற்றியெல்லாம் 2026 பற்றியெல்லாம் அண்ணாமலை ரொம்ப தெளிவாக, மிக மிக தெளிவாக நாங்க பாரதிய ஜனதா கட்சி முதன்மையான கட்சியாக தமிழகத்தில் தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு கட்சியாக முன்னேறி கொண்டிருக்கிறது என்றது அவர் தெளிவா சொல்லிட்டார். மக்கள் மத்தியில சொல்லிட்டார். தன்னுடைய தன்னம்பிக்கையை, தன் கட்சியினுடைய வலிமையை, தன் கட்சி தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய கொள்கை உறுதிப்பாட்டை அண்ணாமலைஜி அவர்களை மாதிரி வேற யாரும் பேசணும் அந்த அளவுக்கு அவர் உறுதியா பேசிட்டார். அதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த கூட்டணி இந்த விஷயங்கள் பற்றியெல்லாம் பெரிய விஷயமாக பாரதிய ஜனதா கட்சி நினைக்கல என்றுதான் என்னுடைய ஒரு நாலேஜா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துட்டே இருக்கு. பூத் லெவல்ல கட்சி வலிமையாயிடுச்சு. தமிழ்நாட்டில் 1 கோடி உறுப்பினர்களை 1.5 மாத காலத்துல நாம சேர்க்க போறோம். 10 கோடி உறுப்பினர்கள், அதுல 1 கோடி தமிழ்நாட்டில். இந்த 1 கோடி உறுப்பினர்கள் ஆல்ரெடி இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் புதிய உறுப்பினர்கள் ஆயிடுவாங்க. இது ஓஹோ நான் 50 வருஷம் உறுப்பினர், நான் அப்படியே இருப்பேன், அப்படி இல்லை. 50 வருடம் உறுப்பினராக இருக்கக்கூடியவர் கூட தன்னுடைய உறுப்பினர் அட்டையை புதுப்பித்து உறுப்பினராக வேண்டும். தீவிர உறுப்பினர்கள் சேர்க்கிறோம். அதுக்கு பிறகு கட்சியினுடைய அமைப்புகளை ஒழுங்குபடுத்துறோம். கட்சியினுடைய தலைமை, தேசிய தலைமையும் மாநில தலைமை அதை ஒழுங்குபடுத்துறாங்க. இந்த பணிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா பணிகளும் தீவிரமாக பாரதிய ஜனதா கட்சியில வேகமாக, மிக வேகமாக, அதே சமயத்தில் அமைதியாக. எங்க கட்சியில பல பெரிய நிர்வாகிகளையும் வெளியே கூட தெரியாது, ஆனா அவங்க களத்துல வேலை பண்ணிட்டே இருப்பாங்க. ஏதாவது நல்ல காரியங்கள் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அவங்க முகத்தை கொண்டு என் முகம் தெரியட்டும் அப்படின்னு எல்லாரும், அதுக்காக முகமே தெரியாமலாம் இருந்த மாட்டாங்க. முகம் தெரியக்கூடிய தலைவர்கள், தெரிய வேண்டும் என்கின்ற தலைவர்கள் அப்படி வருவாங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சி மற்ற கட்சிகளை விட வித்தியாசமான கட்சி. புதிய புதிய கட்சிகளோ அமைப்புகளோ துவங்குகிற பொழுது அந்த அமைப்புகளை பற்றி குறை சொல்வதோ, இல்லை இல்லை இந்த அமைப்பு பயங்கரமா இந்த கட்சி தான் எல்லா கட்சிகளையும் பின்தள்ளிட்டு வந்துரும்னு சொல்றதுக்கோ பாரதிய ஜனதா கட்சி விரும்புறதில்லை. பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வேலையை தான் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை கட்டுப்பாடுடன் செய்து கொண்டே இருக்கிறது. இந்த நாட்டில் அரசியல் கட்சியை துவங்குவதற்கு அப்படிங்கிற உரிமை எல்லோருக்கும் இருக்கு. நாளை நீங்க கூட ஒரு கட்சி தொடங்கலாம். அதுல ஒன்றும் அரசியல் அமைப்பு சட்டம் அதற்கு எதிராக நிற்பதில்லை. நிறைய கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், ஆயிரக்கணக்கான கட்சிகள் இந்த நாட்டில் இருக்கிறது. இதுல ஒரு மனிதர் மக்கள் மத்தியிலே தன்னுடைய எண்ணங்களை கொண்டு போக வேண்டும், அதற்காக ஒரு அரசியல் கட்சி தனக்கு வேண்டும் என்பதாக நினைத்து ஒரு கட்சி துவங்குகிற பொழுது அதை வாழ்த்துவதுதான் பொதுவாக நம்முடைய மரபு. யார் எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் அவர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தக்கூடிய ஒரு மனோநிலை தமிழர்களுக்கு உண்டு. அந்த வகையில அவருடைய முயற்சியை நாம் வாழ்த்துகிறோம். அதை பற்றி நமக்கு இரண்டாவது கருத்துக்கள் கிடையாது. அதே சமயத்துல என்னுடைய கருத்து என்ன, அரசியல் கட்சி துவங்குவதனுடைய எங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்பதாக இருந்தால், அவருடைய உரிமையாக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் இன்றைக்கு பல கட்சிகள், நிறைய கட்சிகள் இங்கே இருக்கு. பெயர் சொல்லக்கூடிய கட்சி இருக்கு, தெரியாத பேரே தெரியாம எத்தனையோ கட்சிகள் இருக்கு இன்னைக்கு நம்ம. ஆனால் அத்தனை கட்சிகள் மத்தியிலேயும் நடுநாயகமாக இன்னைக்கு நீங்க வானத்துல வந்து ஒரு சூரியன், வானத்துல ஒரு சந்திரன், இப்படிதான் சொல்ல முடியும். அப்படி பார்த்தா இன்றைக்கு முழு நிலவாக, வானத்தில முழு நிலவாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல ஜொலித்து கொண்டே இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்துக்களை மக்கள் கூர்ந்து கவனிக்கிறார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவருடைய சாதனைகள் சாமானிய மக்களை சென்று சேர்ந்திருக்கிறது. இன்னைக்கு நான்லாம் ஒரு 40 வருடமாக அரசியலை கூர்ந்து கவனித்து அரசியல்ல சில கருத்துக்களை எல்லாம் வலிமையாக பின்பற்றி வரக்கூடிய என்கின்ற வகையில டீக்கடை பெஞ்சுகள்லையும் சலூன்கள்லையும் மார்க்கெட்லையும் பொதுமக்கள் சாதாரணமாக கூடக்கூடிய எல்லா பகுதிகளிலேயும் பேசப்படக்கூடிய ஒரே கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டு. தமிழ்நாட்டில் மற்ற கட்சிகள் எல்லாம் தேய்ந்து போன கட்சிகள்னு சொல்லலாம். ஆட்சியில் இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் வளர்ந்து வளர்ந்து வரும் கட்சி, the growing political party அப்படின்னு சொல்லி நம்ம துல்லியமாக நம்மளுடைய வாக்கு சதவீதத்தை வைத்து நாம சொல்லிவிட முடியும்.
அதே நேரத்தில் எதிர்பார்ப்பு யார்கிட்ட இருக்குன்னா, தமிழ்நாட்டில் நாம் பல நேரங்களிலையும் பல இடங்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், நம்முடைய தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களை நோக்கி, தலைவர்கள் மேல ஒரு தனி கவனம் வைத்திருக்கக்கூடிய, ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்படி பார்க்கிற பொழுது இங்கே வந்து நிறைய தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், மரியாதைக்குரிய காலம் சென்ற புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள், இப்படியெல்லாம் நிறைய தலைவர்கள் தமிழ்நாட்டில். பழைய தலைவர்களை எடுத்துட்டா கூட நீங்க வந்து கர்ம வீரர் காமராஜர், அண்ணா அவர்கள், இப்படியெல்லாம் நிறைய தலைவர்கள் இங்கே வாழ்ந்திருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நரேந்திர மோடிஜி அவர்கள் தேசிய அளவில், தேசியம்னு சொன்னா அது தமிழ்நாட்டையும் சேர்ந்து வந்துருச்சு. தமிழ்நாட்டு அளவில் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய சாதனைகளால் கவரப்பட்டு, அந்த சாதனைகளால் பயனடைந்து, அதை யார் வந்து ஒழித்து வைத்தாலும் இது வந்து நாங்க பண்ணது, நாங்க மாநில கட்சி பண்ணதுன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டினாலும் கூட, இதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இளைஞர் சமுதாயம், இளைய சமுதாயம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுத்த ஒரு தலைவராக நம்முடைய தலைவர், இளம் தலைவர் அண்ணாமலை அவர்கள், அவருடைய ஒரு தீர்க்க தரிசனமான பார்வை, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில மிக முக்கியமான ஒன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய கட்சியாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் தன்னுடைய உறுதியான நிலைப்பாடு. அதற்காகத்தான் தலைவரும் சரி, அவரோடு சேர்ந்து தமிழகத்தில வந்து கட்சியை வளர்க்க உழைக்கின்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் சரி, இதை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி, எல்லோருமே பாரதிய ஜனதா கட்சியை மையமாக கொண்ட ஒரு அரசியலைத்தான் விரும்புகிறார்கள். அரசியல்ன்ற ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ், அது ஒரு சயின்ஸ். ஆக்சுவலா பொலிட்டிக்கல் சயின்ஸ் சொல்லும் பொழுது நம்ம ஏதோ எடுத்தோம் கவிழ்த்தோம், நமக்கு ஒரு அடையாளம் வேணும், நம்ம முகம் தெரியணும், நம்ம ஏதாவது பேசணும், நம்ம ஏதோ ஒரு நாலு கொடியை வச்சுட்டு ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படின்றது அரசியல் இல்லை. அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்வதற்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருவி. அது சேவை செய்வதற்கான ஒரு கருவி மட்டும்தான். வேற எல்லாம் செகண்டரியா சொல்லிடலாம். இந்த பிரைமரி விஷயமே மக்களுக்காக சேவை செய்வதற்கு மட்டும்தான் ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா பாரதிய ஜனதா முதலிடத்தில் இருக்கிறது. வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் நாளை 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவில் ராயப்பேட்டை YMCA மைதானத்தில் நடைபெற இருக்கிறது.
தமிழகம் முழுவதும் மிக முக்கிய நகரங்களில், குறிப்பாக பெருநகரங்களில் கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு கே அண்ணாமலை IPS அவர்கள் இன்றைய அரசியல் சூழ்நிலை பற்றியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய அளவிலான சாதனைகளை பற்றியும் பெரும் திரளான மக்கள் கூட்டத்துக்கு மத்தியிலே பேசி வருகிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்துக்களை வலிமையாகவும் எளிமையாகவும் மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலேயும் யதார்த்தமாகவும் நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசுவதை தமிழகமே கூர்ந்து கவனித்து வருகிறது. தேசிய அரசியலில் ஒரு மிக முக்கியமான மனிதராக, தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுடைய பேச்சை கேட்பதற்காக நாளை பெரும் திரளாக பொதுமக்கள் வரவேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள், இளைஞர்கள், குறிப்பாக தொழிலாளர்கள், அரசியல் ஆர்வலர்கள், அறிஞர்கள், எல்லா தரப்பட்ட மக்களும் நாளை பெருமளவில் நம்முடைய ராயப்பேட்டை YMCA மைதானத்தில் அணிதிரள வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.